திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. மனித வாழ்க்கையிலே நிலைத்தன்மை அப்படிங்கிறது எதன் மீதும் சொல்ல முடியாது. அதாவது பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நிலைத்தன்மையை பற்றி நாம் குறிப்பிடவும் முடியாது. இது நிலைத்தன்மையானது அப்படின்னு எதை பற்றியும் சொல்லவும் முடியாது. இதனுடைய தாற்பயம் அனைவரும் அறிந்த ஒன்றே. ஞானியர்கள் கண்டு அறிந்து கூறிய ஒரே ஒரு நிலைத்தன்மையான பொருள் அப்படிங்கிறது ஈசன் மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டு முறையிலே சிவபெருமானை வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது உன்னதமானது. அவரை பல நாமங்கள் கொண்டு அழைக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் ஒவ்வொரு பெயரை கொண்டு அழைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எந்த பெயரில் எந்த இறைவனை வழிபட்டாலும் அந்த வழிபாடானது சென்றடைவது என்னமோ சர்வேஸ்வரனைத்தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ எந்த விதமான பக்தியை இறைவன் ஏற்றுக்கொள்கிறார், சிவபெருமான் ஏற்றுக்கொள்கிறார்? ஏன்னா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பிறப்பு தீட்டு இருந்தால் சிவபெருமானை வழிபடக்கூடாது, இறப்பு தீட்டு இருந்தால் சிவபெருமானை வழிபடக்கூடாது, கன்னி தீட்டு இருந்தால் சிவபெருமானை வழிபடக்கூடாது. வழிபடக்கூடாது அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பொதுவாக மக்கள் மனதிலே இருக்கக்கூடிய அந்த விஷயம் சிவாலயங்களுக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியானதெல்லாம் இருக்கிறதல்லவா. இப்போ இந்த தீட்டுகளை வைத்து கொண்டு நீங்கள் ஆலயத்திற்கு போக முடியாது. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நம்ம மனமானது உறுத்தும். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது மனம் அழுந்துகின்றதோ அல்லது உறுத்துகிறதோ அந்த விஷயத்தை செய்ய வேண்டாம் நாமே கூறலாம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு புறத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் வந்துட்டு பிறப்பு ஏற்பட்டிருக்கு, ஜனனம் ஏற்பட்டிருக்கு, அல்லது மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அதில் எதுவும் மாற்று கருத்தில் நீங்கள் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை என்றே வைத்து கொண்டாலுமே சிவனை மனதில் நினைக்க முடிகிறதல்லவா? அப்போ அது தீட்டா, அது தவறான செயலா அப்படின்னு எண்ணி பார்க்கணும்ல இல்லை? அப்போ இந்த ஜனனம் மரணம் அப்படிங்கிறது தீட்டு கணக்கில் வந்துடுமா இறைவனை வழிபடுவதற்கு அப்படின்னா, அதுலேயும் சிவபெருமானை வழிபடுவதற்கு மனதிலே அதாவது கோவில் கட்டி வழிபடுவதற்கு, நீங்கள் நினைத்த இடத்திலிருந்து வழிபடுவதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பிறப்பு நிகழ்கிறது என்றால் அது அவருடைய கருணை.
மரணமானது ஒரு இடத்திலே நிகழ்கிறது என்றால் அவர் செய்கின்ற அற்புதம், சொல்லப்போனால் ஆமாம் அற்புதம்தான். ஒரு கூட்டை விட்டு அந்த உயிரை நீக்கி இன்னொரு கூட்டிற்கு அதை அனுப்புகிறார் என்றால் அது மிகப்பெரிய அற்புதம்தான். நீங்கள் எந்த இடத்தில் எடுத்துக்கொண்டாலும் ஜனனம் நிகழக்கூடிய இடமாக இருக்கலாம், மரணம் நிகழ்ந்த இடமாக இருக்கலாம், இன்னும் பல காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இடமாக இருக்கலாம். எல்லா இடங்களிலும் ஈஸ்வரன் சர்வேஸ்வரன் நிறைந்திருக்கிறார், பரிபூர்ணமாக நிறைந்திருக்கிறார். அப்போ நீங்கள் எந்த இடத்துலையும் அவரை இல்லைன்னு சொல்லவே முடியாது இல்லையா? அப்போ ஜனனம் நிகழ்ந்த இடத்திலும் இருக்கின்றார், மரணம் நிகழ்ந்த இடத்திலும் இருக்கிறார். அப்படிங்கும்போது அவருக்கு தீட்டும் கிடையாது, தடங்கும் கிடையாது. தீட்டும் கிடையாது, எந்த தடங்களும் கிடையாது. மனதிலே ஒரு அழுக்கு ஏற்பட்டு விட்டால், அது ஒரு உறுத்தலாக மாறிவிட்டால் அதுதான் உண்மையாகவே தீட்டு. அப்போ தான் நீங்கள் இறைவனை வழிபட முடியாது. இப்போ ஒரு இடத்துக்கு நல்ல சொக்காய் அணிந்து கொண்டு, நல்ல பளபளபளன்னு இருக்க சொக்காய் அணிந்து கொண்டு போகிறீர்கள். மனதானது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், உண்மைதானுங்களே. அப்படி வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு வண்டியில் சேர் அள்ளி வீசிடுறாங்க, அது அப்படியே வந்து நம்ம உடையில் பட்டு விடுகிறது. நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த சேறு நம் உடையில் படுவதற்கு முன்னால் மனமானது எப்படி இருந்தது, அந்த உடையிலே சில கரைகள் பட்ட பின்னர் நம் மனதானது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ விலை கொடுத்தாலும் அந்த பழைய சந்தோஷம், அந்த சேறு வாரி இறைக்கப்படுவதற்கு முன்னர் இருந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த சேறு கரையானது உடலிலே பட்டுவிட்டது அல்லது அந்த உடையிலே பட்டுவிட்டது என்றால் மனமானது அழுந்தி கொண்டே இருக்கும். அப்போது தான் அந்த சந்தோஷமானது நம்மை விட்டு நீங்கி விடுகிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த முன்னதாக இருந்த சந்தோஷத்திற்கு நம்மால் வர முடிவதில்லை, அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். அதே போல தான் ரொம்ப தூய்மையான மனசு, ரொம்ப தூய்மையான மனசு, அன்பு நிறைந்த மனதுடன் நீங்கள் காணப்படுகிறீர்கள் என்றால் அந்த நேரத்திலே உங்களுள் இருக்கின்ற அந்த இறை சக்தியானது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் நீங்களும் ரொம்ப மகிழ்வாக இருப்பீர்கள். உள்ளிருக்கின்ற இறைவனை உங்களால் அந்த நேரத்திலே உணர முடியும். மாறாக அந்த மனதிலே சிறு கரைப்பட்டு விட்டால், ஒரு உறுத்தல் ஏற்பட்டு விட்டால் நமக்கு ஏற்படுகின்ற அந்த என்ன சொல்கிறது, நிம்மதி இழப்பு அப்படிங்கிறது, ஒரு கஷ்டமான சூழ்நிலை, இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு வினோதமான விஷயமாக இருக்கும். வினோதமான விஷயம் என்னென்னா, அந்த இன்பத்தை அதுவரையிலும் அனுபவித்து வந்த மகிழ்ச்சியை நீங்கள் இழக்க ஆரம்பிப்பீர்கள். உதாரணத்திற்கு உங்கள் மனதிலே பொய் கூடிக்கொள்கிறது. அது வரையிலும் நீங்கள் யார்ட்டையுமே பொய் சொன்னது இல்லை.
எப்போ சிவபெருமானை வழிபட ஆரம்பித்தோமோ அப்போருந்து யார்ட்டையுமே பொய் சொல்கிறது இல்லை, புறம் கூறுறதில்லை, மனதில் வஞ்சனை இல்லை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கின்ற அந்த அழுக்குகள் எல்லாம் எதுவுமே இல்லாமல் மனதானது தூய்மையாக இருக்கிறது அப்படிங்கும்போது தூய்மையான இடத்தில் தான் இறைவன் இருப்பார். அப்படி குடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்போம். மாறாக தெரியாமல் ஒரு தவறு இழைத்து விட்டால், இப்போ நம்ம சொன்ன விஷயங்களில் ஏதேனும் ஒரு விஷயத்தில் தவறு இழைத்து விட்டால், ஒரு பொய் சொல்லிடுறீங்க, தெரிந்தே பொய் சொல்கிறீர்கள், அல்லது தெரிந்தே கோபப்படுகிறீர்கள், தெரிந்தே பிற உயிர்களை கொல்கிறீர்கள், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நிகழ்வு நிகழ்ந்து விட்டால் அது உங்கள் மனதை உறுத்த ஆரம்பிக்கும் அல்லவா? இதனால் வரையிலும் அந்த தவறுகளை, அந்த கரையை உங்கள் மனது தாங்கி கொள்ளவில்லை, சுத்தமாக இருந்தது. இப்பொழுது புதிதாக வந்துட்டு ஒரு கரையானது மனதிலே ஏற்படுகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது ஒரு உறுத்தலை உண்டாக்கிவிடும். அப்படி ஏற்பட்ட உறுத்தலானது மனதிலே ஒரு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் எப்போதுமே குடிகொள்ளச் செய்யும். அந்த சஞ்சலம் உங்கள் மனதிலே தொடர்ந்து நீடிக்கிறது என்றால் மனதிலே நிம்மதி இருக்காது, அந்த வழிபடக்கூடிய தன்மையானது இல்லாமல் போயிருக்கும். சிவபெருமானை வழிபடும் போதெல்லாம் ஒரு உறுத்தல் ஏற்பட்டுவிடும், அடடா இந்த தவறை செய்து விட்டோமே, இந்த தவறை செய்து விட்டோமே என்று. அப்போ அதுதான் அந்த இடத்துல தீட்டாக மாறும். நம்ம சொல்கின்றோம் அல்லவா, தீட்டு இருந்தால் இறைவனை வழிபட முடியாது, கூடாது அப்படின்ட்டு. ஏன் கூடாதுன்னு சொல்கிறாங்க? ஒரு பிரயோஜனமும் இருக்காது. மனதிலே இவ்வளவு குறை குற்றங்களை வைத்து கொண்டு அவரிடம் நிம்மதியாக சென்று வழிபட முடியாது, தியானத்தில் ஈடுபட முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களிலே நமக்கு தடைகள் ஏற்படும். அப்போ மனதிலே காம குரோத இந்த மாதிரியான மத மாச்சரிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கும்போது முழுமையாக இறைவனை நம்மால் வழிபட முடிவது இல்லை. அப்போ அந்த ஒரு திவ்யமான ஒரு பக்தி அப்படிங்கிறது நம்மிடம் எப்பொழுது இருக்கும் அப்படின்னா, மனசில் இந்த இந்த என்ன சொல்கிறது, குற்றம் குறையெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம இறைவன் மீது அன்பு செலுத்த தயாராக இருக்கின்றோம் அப்படிங்கும்போது தான் அந்த ஒரு உண்மையான பக்தியானது வெளிப்படும். இப்போ மனதிலே இந்த ஒரு தீட்டு எப்பொழுதும் இருக்கக்கூடாது. என்ன தீட்டு? பொய், பொறாமை, வஞ்சனை, இந்த மாதிரி குற்றம் குறைகள் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கும்போது அங்கே இறைவன் குடிக்கொள்வார். ஆனந்தம் மகிழ்ச்சியானது அங்கே பெருகி இருக்கும். எந்த ஒரு சஞ்சலமுமே இல்லாத நபராக நாம் இருக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த இடம்தான் சிவபெருமான் வசிப்பதை சில விஷயங்களை கொண்டு உணர்ந்து கொள்ள முடியும். அல்லது நம்மை ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிறத சில நேரங்களில் எளிதாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது என்ன காரணிகளை வைத்து உணர்ந்து கொள்ள முடியும் என்றால், எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருந்த நமக்கு, ஆன்மீகத்தை பற்றி ஒரு தெளிவுமே இல்லாமல் இருந்த நமக்கு, பல்வேறு தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருந்த நமக்கு சிவசிந்தனை மட்டும் உண்டாகும். சிவனை வழிபட ஆரம்பிப்போம். அதுதான் முதல் அறிகுறி. மனம் எங்கெங்கு சுற்றினாலும் இறுதியாக வந்து சேரும் இடம் அப்படிங்கிறது சிவபெருமானாகத்தான் இருக்க முடியும். அவ்வாறு அந்த சிவபெருமானை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் நமது மனதினுள்ளே வருகிறது என்றாலே நமக்கு அந்த இறைவனின் கருணையானது கிடைத்து விட்டது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த துன்பம், கஷ்டம், இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த நேரத்திலெல்லாம் மனது ஸ்திரமாக இருக்கும். எந்த இடத்துலையும் ஒரு தடுமாற்றமே இல்லாமல் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இறைவனின் பெயரை மட்டும்தான் நினைக்க தோன்றும். சிவபெருமானே, இதிலிருந்து என்னை மீண்டு கொண்டு வர மாட்டாயா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அல்லது இது எல்லாம் உனக்கானது, நீதான் அனுபவிக்கின்றாய், இதிலே இருந்து மீண்டு வர வைப்பதற்கு உன்னால் மட்டுமே முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது மனதிலே தோன்றுகிறது என்றாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், நம் மனது முழுமையாக யாரை சரணடைந்து விட்டது என்றால் சிவபெருமானை சரணடைந்து விட்டது அப்படிங்கிறது அதன் பொருள்படும். அதனால நமக்கு வருகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியனை கண்ட பனி போல அது விலகி போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருந்திருப்போம். அவரோட பேரை நினைச்சதுமே எல்லாமே சரியா இருந்திருக்கும். அவரை நினைவு படுத்தி கொண்டாலே போதும், எல்லா விஷயங்களும் சரியா இருக்கும். இது வாழ்க்கையில நம்ம பார்த்ததா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த உடல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம மறக்க ஆரம்பிச்சிருப்போம். நாம் யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இந்த உடல் என்று பொருள்படும் வகையிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது இந்த உடலில் இருப்பது நாம் அல்ல, இந்த உடல் நாம் அல்ல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டு அந்த உடலை தாண்டிய தேடுதலை நம்ம ஆரம்பிக்கின்றோம். அப்படிங்கும் போதே இறைவனின் கருணையை அல்லது இறைவன் நம்முடன் இருப்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். ரொம்ப முக்கியம், எப்பவுமே நம்மை சூழ்ந்து ஒரு சக்தி இருப்பதை நம்மால் உணர்ந்து கொண்டே இருக்க முடியும். இப்போ நம்ம நண்பர்கள் கூட வருவது போல, நம் பெற்றோர்கள் உடன் இருப்பது போல, எப்போதுமே இனம் புரியாத ஒரு சக்தியானது நம்மை சூழ்ந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருப்பதை நம்மால் உணர முடியும். இது நிதர்சனமான உண்மை. எப்பவுமே இந்த மந்திர ஜபம் செய்பவர்களுக்கும் சரி, இறைவனை நினைவிலேயே எப்பொழுதுமே நிறுத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்னால ரொம்ப தெளிவாகவே உணர முடியும் அருகாமையில் யாரோ இருக்காங்க அப்படிங்கிறது. இது மனோரீதியான விஷயங்கள் அல்ல, இருந்தாலும் அந்த ஆற்றல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமானது நம்ம எப்போதுமே சூழ்ந்து காப்பாற்றி கொண்டிருக்கும். நீ இறைவன் இருக்கிறார் இல்லை என்று நினைத்தாலும் சரி, இயற்கைதான் இறைவன் என்று நினைத்தாலும் சரி, அந்த பஞ்சபூதங்களின் ஆதிக்கம் பெற்ற அந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல இந்த பஞ்சபூதங்களே உங்களுக்கு காவலாக நிற்கும், சிவபெருமானே உங்களுக்கு காவலாக இருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது.
இதில் ரொம்ப முக்கியம் அவரோட ஞாபகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இயற்கை பற்றிய எண்ணம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள ரொம்ப மேலோங்க ஆரம்பிக்கும். இயற்கை தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலை, இயற்கை தான் தெய்வம் அப்படிங்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நம் மனதிற்குள்ளே தோன்றுகிறது. இயற்கையுடன் நம்மால் பேச முடிகிறது, இயற்கையின் ஒளியை நம்மால் காது கொடுத்து கேட்க முடிகிறது. அப்படிங்கும்போது அது அந்த ஒரு இனம் புரியாத உணர்வானது நம் மனதிற்குள்ளே ஏற்படுகிறது. அப்படிங்கும் போதே சிவபெருமான் நம்முடன் இருப்பதன் காரணமாகத்தான் இயற்கையை பற்றி சிந்திக்க தோன்றும். சில பேர் வந்துட்டு இறை வழிபாடு அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி இயற்கையே வழிபாடு அப்படின்ட்டு இந்த மரம் நடுறது, மரங்களை பராமரிப்பது, இந்த காடுகள் வளர்ப்பது, இப்படியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இறைவனோட அருட்கருணையை பெற்றவர்கள். இயற்கை இந்த உலகத்திலே நிலைத்திருக்கவில்லை என்றால் இங்கு ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது. அதை வாழ வைப்பதற்காக இறைவன் பல நபர்களை இங்கு படைக்கின்றார். அவர்களெல்லாம் இயற்கையை பேணி காப்பவர்களாக இருக்கிறார்கள் என்னும் பொழுதே அவர்களெல்லாம் சிவபெருமானின் கருணையை பெற்றவர்கள், அவர்களுடனே சிவபெருமான் இருக்கின்றார் அப்படிங்கிறது தான் ரொம்ப நிதர்சனமான உண்மை. அதே போல எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒரு சிவ சேவை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சிவப்பணியில இருக்கோம் அப்படின்னா தலை போற காரியமாக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு அச்சுறுத்தலாக இருந்தாலும் சரி, அந்த சிவ சேவையை விட்டு நம்மால் வெளியே வர முடியாது. அது ஆலயத்திலேயே அருகாமையிலே இருக்கக்கூடிய பாழடைஞ்ச ஆலயத்தில் தொடர்ந்து விளக்கேற்றுறதா இருக்கலாம், உழவார பணி செய்வதாக இருக்கலாம், அடியார் பெருமக்களை வந்துட்டு பேணி காப்பதாக இருக்கலாம், அவர்களுக்கு மரியாதை செய்வதாக இருக்கலாம், சிவ தோத்திரங்களை தொடர்ந்து பாடுவதாக இருக்கலாம், எந்த வகையான சேவையாக இருந்தாலும் சரி, அல்லது அன்னதானம் இடுவதாக இருக்கலாம், பெரியோர்களை உபசரிப்பதாக இருக்கலாம். இந்த மாதிரி சிவபெருமான மனதில் நிறுத்தி நீங்கள் செய்கின்ற எந்த காரியமாக இருப்பினும் அந்த காரியத்திலிருந்து ஒரு நொடியும் நீங்கள் பின்வாங்க மாட்டீர்கள். சிவன் உங்களுடன் இருக்கும் பொழுது, சிவபெருமான் உங்களுடன் இருக்கும் போது ஒரு நொடி கூட அதிலிருந்து நம்மால் வந்து விட்டு கொடுக்க முடியாது. அது நம்ம கடமை, அது நமக்கு இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுலேயே நம்ம வந்துட்டு ஒரு பிடிமானமாக இருந்து அந்த சேவையை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். இறைவன் இருப்பை உணர்ந்து விட்டால், அவர் நம்முடன் இருப்பதை தெரிந்துவிட்டால், கோபம், இந்த காம உணர்ச்சி அதிகமாதல், இந்த குரோதம் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே இல்லாம மனசுல அன்பு மட்டுமே மேலோங்கி இருக்கும். மனதில் அன்பு மட்டுமே மேலோங்கி இருக்கிறது அப்படிங்கும் போது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், சிவபெருமான் நம் மனதினுள்ளே ஆலயமாக எழுப்பிய நம் மனதினுள்ளே வந்து குடியமர்ந்து விட்டார், அவர் நம்முடன் தான் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை வைத்து சில பேர் புரிந்து கொள்ள முடியும். ஆலயத்திற்குள்ள செல்லும் பொழுதே ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியானது உண்டாகும். அதே போல உடல் சிலிர்ப்பு ஏற்படுதல், மூலாதாரத்திலே ஒரு அதிர்வு உண்டாதல், ஆக்ஞா சக்கரத்திலே ஒரு அழுத்தம் உண்டாதல், அல்லது ஏதேனும் உடலிலே ஒரு வித்தியாசமான உணர்வை நம் ஆலயத்திற்குள்ளே செல்லும் போது உணர முடியும். அல்லது வீட்டிலே நாம் பூஜை செய்யும் பொழுது கூட, இறைவனின் மந்திரத்தை சொல்லும் போதும் கூட உடலுக்குள்ளே பல பட்டாசுகள் வெடிப்பது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம், அப்படியே ஒரு உள்ளார்ந்த உணர்வானது எப்பொழுதுமே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போதெல்லாம் அது பார்த்தீங்க அப்படின்னா இறைவனின் இருப்பை உங்களுக்கு ஆழமாக அழுத்தமாக எடுத்து கூறுவதாக இருக்கும். இப்படிப்பட்ட அறிகுறிகள் எல்லாம் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடைபெறுகிறது அப்படிங்கும்போது இறைவன் உங்களுடனே தான் இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய புகழை பாடுதல், அவருடைய பெருமைகளை பேசுதல், அவருடைய மந்திரங்களை சொல்லுதல், இந்த மாதிரி அவருடைய சிந்தனையிலேயே இருக்கும் பொழுது தீய எண்ணங்கள் எதுவும் மேலோங்காது. நல்லவர்களுடனே இருக்கும் பொழுது இந்த உலகம் நல்லவையாகத்தான் நமக்கு தெரியும். தீயவர்களுடன் பழகும் பொழுது இந்த உலகம் தீமையாகத்தான் தெரியும். நாம் எப்படி பார்க்கின்றோம் என்ற கண்ணோட்டத்தை பொறுத்து தான் இந்த உலகம் நமக்கு காட்சியளிக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த மாயை சூழ் உலகத்தில் எல்லாமே சிவமயமாக பார்க்கின்ற அந்த தன்மையானது நமக்குள்ளே வரும் பொழுது இந்த உலகமே சிவபெருமானாகவும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா ஜீவராசிகளுமே சிவபெருமானிலிருந்து பிரிந்து வந்தவர்கள் என்பதை தெளிவாக உணர முடியும். எந்த இடத்திலிருந்து நாம் வந்தோமோ அந்த இடத்தில்தான் இறுதியாக நம்மால் சென்று சேர முடியும். ஆக்கம் என்று ஒன்று இருக்கும் பொழுது அதனுடன் இணைந்த அழிவு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இதை நாம் உள்ளார உணர்ந்து கொண்டு அதற்கேற்றால் போல செயல்படும் பொழுது உண்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனின் இருப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த இறைவனின் இருப்பை உணர்ந்து கொண்டோமே ஆனால் நமக்கு வருகின்ற எல்லா சோதனைகளுமே நமக்கான வழியை காட்டக்கூடியதாக இருக்கும். அந்த வழியானது தெரிந்துவிட்டது என்றால் நமக்கு என்ன காரியத்திற்காக நாம் இந்த பூமிக்கு வந்தோமோ அந்த காரியத்திலே மும்முரமாக ஈடுபட்டு அதை செயலாக்கி இறைவன் நமக்கிட்ட கட்டளையை நிறைவேற்றி விடுவோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது சிவனிட்ட கட்டளை, சிவபெருமானிட்ட கட்டளை. நீ எந்த காரணத்திற்காக இந்த பூ உலகத்திற்கு வந்தாயோ அந்த காரணத்தை உனக்கு உணர்த்தும் பொருட்டு அடிக்கடி பல உருவங்களிலே அருவுருவமாகவும் உருவமாகவும் சில நேரங்களில் அசரீரியாகவும் இறைவன் உங்களுக்கு அந்த செய்தியை கொடுப்பார். அதை காது கொடுத்து கேட்க வேண்டிய பொறுமையானது நமக்கு இருக்கின்ற பட்சத்திலே நம்ம எதற்கு வந்தோம் என்ப உண்மையானது நமக்கு தெரிய வரும். அதன் பின்னர் அதனை செயலாக்கும் பொழுது இறைவன் நம்முடனே இருக்கிறார், இருந்தார், இருப்பார் அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமக்குள் ஆழமாக தோன்றும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பர்களே.